கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தார். அவருடைய ஆரம்ப கால ஜபங்களையும் பிரசங்கங்களையும் கேட்டு அநேகர் மனம் திரும்பி இருக்கிறார்கள். ஒரு அலுவலகத்தை துவங்கி அங்கே ஜெபிப்பதற்கு ஆட்களை வைத்திருக்கின்றார். அநேகருடைய கஷ்டங்களை போனிலே கேட்டு அவர்கள் ஜெபிக்கிறார்கள். நேரிலே வருகிறவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அங்கே ஆட்களை வைத்திருக்கின்றார். ஒரு மனிதர் தன்னுடைய நண்பரோடு அங்கே போனார். அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஒரு அம்மையார் இருந்தார்கள். அவரிடத்திலே தீர்க்க தரிசனம் கேட்பதற்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. வருகிறவர்களுக்கெல்லாம் அவர், உங்க வீட்டிலே பில்லி சூனியம் இருக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரர் பில்லி சூனியம் வைத்து விட்டார், உங்கள் முன்னோர்களுடைய சாபம் இருக்கிறது, வீடு கட்டும்போது ஒரு கருப்பான கல்லை வைத்து கட்டி விட்டார்கள், வீட்டை சுற்றி அநேகருடைய கண்கள் பட்டு சாபம் இருக்கிறது, இதையெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நான் முறிக்கிறேன் என்று சொல்லி வானத்துக்கும் கீழுக்கும் குதித்து அவர் ஜெபம் பண்ணினார். இப்படி ஒவ்வொருவராக வரும்போது அவர் பலவிதமான காரியங்களை சொல்லி குதித்து குதித்து ஜெபம் பண்ணிக்கொண்டே வந்தார். இருக்கும் போல் இருக்கு இவங்க சொல்றது என்று சொல்லி காணிக்கைகளை கொடுத்து விட்டு போய்கொண்டே இருந்தார்கள். அப்படி இவருக்கு சந்தேகம் வந்து விட்டது. ஐயா, நான் இந்த பில்லி சூனியம் வைக்கிறவங்கள இந்த உலகத்துல பார்த்ததே இல்லை. ரொம்ப காலத்துக்கு முந்தி இருந்திருப்பாங்க. இப்ப மந்திரவாதி அவங்க இவங்க யாரையும் பார்க்கல. இந்த அம்மா காலையில இருந்து சாயந்தரம் வரை ஒரு 20 பில்லி சூனியத்தை சொல்லியிருக்காங்க. இப்ப 20 பேராவது பில்லி சூனியம் வச்சவன் இந்த மாவட்டத்துல இருக்கணும். அது யாரு? ஒருத்தனையாவது நான் பார்க்க முடியுமா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட சொல்றாங்களே, அதுக்கு இயேசுவின் நாமத்தை வேற சொல்லிக்கிறாங்களே, என்ன என்று சொல்லி இவர் கேட்டார். அப்பொழுது அவரோடு சென்ற ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஒண்ணு தெரியுமா, மனுஷனுக்கு எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கு. உன்னுடைய பாடுகளுக்கு நீ காரணம் அல்ல, வேற ஒன்றுதான் காரணம், வேறு ஒருவர் தான் காரணம் என்று எல்லாரும் சொல்லப்படுவதை விரும்புகிறார்கள். உன்னுடைய பாடுகளுக்கு நீதான் காரணம், திருந்து என்று சொன்னால் அது அவர்களுக்கு பிடிக்காது. அதுக்கு பதிலாக அதுக்கு இந்த வீடு தான் காரணம், வீட்டுல மேற்கு பக்கமா சுவத்தை இடிச்சு வாசல் வை, அல்லது கீழே புதைஞ்சிருக்கிற தகடை நான் நகர்த்தி எங்கேயோ கொண்டு போறேன், உன் நண்பன் பில்லி சூனியம் வச்சிருக்கான் அப்படிலாம் சொல்லும்போது நாம படுத கஷ்டத்துக்கு நாம காரணம் இல்லை, வேறொன்று காரணம் என்று சொல்லும்போது எல்லாருக்கும் சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆமா இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் ஜோதிடக்காரன் பயன்படுத்தி பரிகாரம் செய்கிறேன் என்று பலவிதமான காரியங்களை சொல்லுகின்றான். ஊழியக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற தீர்க்கதரிசிகளும் இன்றைக்கு அதைத்தான் சொல்லுகிறார்கள். என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? காலையிலிருந்து சாயந்தரம் வரை பொய் தான் சொல்லிட்டு இருக்காங்களா? ஆமா. நீங்க நல்லா கவனிச்சீங்களா? யாரையாவது நீங்கள் செய்கிற பாவங்களை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே மனம் திரும்புங்கள். கெட்டகுமாரன் தகப்பனை நோக்கி வரும்போது தகப்பன் ஓடி வந்து சேர்த்து கொண்டார். கெட்டகுமாரனுடைய கடன்கள் பிரச்சனைகள் எல்லாம் தகப்பனுடையதாய் மாறிவிட்டது. இங்க வர்றவங்களே, நீங்க ஜெபிங்க, நீங்க ஆண்டவரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்க. மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிட்ட போதோ அநேகம் தரம் அவர் தம்முடைய ஜனங்களை விடுவித்தார். எனவே மனம் திரும்புங்கள்னு யாருக்காவது சொன்னாங்களா? சொன்னா அதுல இருந்து ஒரு பேரும் வரமாட்டான். ஏன்னா நம்மளை போய் மனம் திரும்ப சொல்றாங்க, நம்ம கஷ்டத்துக்கு வழி கேட்டா இது அதுன்னு என்னத்தையாவது ஒன்று ரீல் விட்டா சரிங்க செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க மனம் திரும்புங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா, ஆனால் அதைத்தானே உண்மையான தீர்க்கதரிசிகள் செய்கிறார்கள். செய்யும்படிக்கு கர்த்தர் அனுப்பினார். மக்களை திடசாட்சியாய் கடிந்து கொண்டு பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் அவரை நோக்கி திரும்பி தங்களை சரி செய்து கொள்ளும்படி சொல்லாத எவனும் பொய் தீர்க்கதரிசி. ரட்சிக்கப்படு என்று சொல்லாத எவனும் பொய் ஊழியக்காரன். மனம் திரும்புதலை பிரசங்கியாத எவனும் பணத்துக்காக ஊழியம் செய்கிறவன். தேவகுமாரன் தம்முடைய சீஷர்களை பார்த்து, அன்றி மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டியது என்று சொல்லுகின்றார். எனவே ஊழியக்காரர்களை நீங்கள் எளிதாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஜோதிடக்காரர்களைப் போல வீட்டுல சாபம் இருக்கு, காட்டுல சாபம் இருக்கு, அது ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல மாட்டாரு, நீங்கெல்லாம் பாவிங்க, ஆனா இவர் பரிசுத்தவான், இவருக்கு தான் காட்டுவார் அப்படின்னு ஒருவர் இருக்கும்போது அவனிடத்தை போகாதிருங்கள். உங்கள் வீட்டிலே உங்கள் கையிலே டார்ச் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இருளிலே அதை கொண்டு நடக்க முடியும். உங்களோடு வந்து உங்களிலே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் இருந்தால் மட்டுமே நீங்கள் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியும். எவனுக்கோ ஒருவனுக்கு ஆவி வருகிறது, உங்கள் காரியங்களை அது சொல்கிறது. அவர் கையில் இருக்க டார்ச் அடிக்கும் போது உங்க வீட்டில் வெளிச்சம் தெரியும் என்று நம்பினீர்கள் என்றால் ஏமாற்றப்படுகிறீர்கள் என்று சொன்னார். ஆம், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். நெகேமியா 9:28, அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேகம் தரம் விடுதலையாக்கி விட்டீர். ஆம், கெட்டகுமாரன் தூரத்திலே வரும்போது தகப்பன் ஓடி அணைத்துக் கொண்டது போல மனம் திரும்புகிற ஆத்மாவை சேர்த்து கொண்டு அவர்கள் அனுபவிக்கிற துன்பங்களில் இருந்து விடுதலையாக்க தேவகுமாரன் காத்திருக்கின்றார். அவரிடத்திலே மனம் திரும்புவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.